நம்ம கிச்சன் வேலைகளை எளிமையாக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக இருக்குங்க. வீடியோ பார்க்காதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ என்ன டிப்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து 2 in 1 use பண்ண போகிறேன். ஒன்று வந்து மாவு அள்ளுறதுக்கு அல்லது சர்க்கரை இந்த மாதிரி அள்ளுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு படாது, வண்டு புழு பூச்சியுமே வராது. மாவு ரொம்ப நாளைக்கு வண்டு விழுகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோதுமை அள்ளுறதுக்கு சர்க்கரை அள்ளுறதுக்கு உங்கள் வீட்டில் ஸ்பூன் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட் இருக்கிற பாட்டிலாம் உங்களுக்கு எந்த மாதிரி டெக்கரேட் பண்ண தோணுதோ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு செல்லோ டேப் வச்சு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம பென்னு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பூன் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரஷ் வைக்கிற ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஆர்கனைசர். தூக்கி போடுற பாட்டிலை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் டூத் பேஸ்ட்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னா அந்த காலி பேப்பரை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கொஞ்சமாக பேஸ்ட் இருக்கும், அதை எல்லாத்தையுமே நல்லா ஒரு ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லிக்விட் பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டில் இல்லை அப்படின்னா ஜூஸ் பாட்டிலே நீங்கள் ஹோல்ஸை போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான மெத்தடு. நம்ம கிச்சன் டிப்ஸில் நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெள்ளி பொருள் பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு. இதை வந்து இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட் நம்ம பேஸ்ட்டு யூஸ் பண்ணோம் இல்லைங்க, அந்த கழுவுன தண்ணி அதில் போட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு கவரை வந்து நீங்கள் கத்திக்கு இந்த மாதிரி ஒரு கவராக போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு கத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எல்லாமே வந்து குட்டியாக கட் பண்ணிட்டேன். உங்கள் கத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கவர் மாதிரி போட்டு யூஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இந்த மாதிரி கத்தியெல்லாம் நம்ம சேஃப்டியாக வைக்கும் போது நம்ம செவுத்துலேயும் சரி நம்ம எடுக்கும் போது நம்ம மேலே கீறல் விழுகாமல் இருக்கும். பேஸ்ட்டுன்னு தூக்கி போட்ட கோல்கேட் பேஸ்ட் கவரில் பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு லிக்விட் வந்திருக்கு. இந்த லிக்விடை வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்பு துடைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துடைக்கும் போது கேஸ் அடுப்பு நல்லா புத்தம் புதுசாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் அடுப்பு துடைக்கிறதுக்கு லிக்விட் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டை போட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள், நல்லா புத்தம் புதுசாக இருக்கும். புது அடுப்பு வாங்கின மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தொடச்சிட்டு நார்மலாக ஒரு பச்சை தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கேஸ் அடுப்பு எல்லாமே வந்து க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்ச கொலுசு வந்து நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு டிட்டர்ஜென்ட் எந்த ஒரு ஷாம்பு இல்லாமல் நம்ம கொலுசை வந்து நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அழுக்கு போயிருக்குன்னு. நான் தேய்ச்ச பக்கமும் தேய்க்காத பக்கமும் உங்களுக்கே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மாதிரி வெறும் கோல்கேட் பேஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், நம்ம வெள்ளி பொருட்கள் எல்லாமே பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாம். இனிமேல் வேஸ்ட்டான பேஸ்ட் கவருன்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. பாருங்கள் கொலுசு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் வாஷ் பண்ண கொலுசும் வாஷ் பண்ணாத கொலுசுக்கும் ரெண்டுக்குமே உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு பாருங்கள். வாஷ் பண்ணாதது வாஷ் பண்ணது எந்த அளவுக்கு புதுசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இனிமேல் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாமல் இந்த மாதிரி வாஷ் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம துணி காய போடுற கிளிப்பை வச்சு இந்த அளவுக்கு ஆர்கனைசர் செய்ய முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. நான் வந்து ஸ்டீல் கிளிப் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ஸ்டீல் கிளிப்புக்கு பதிலாக பிளாஸ்டிக் கிளிப் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். டைல்ஸில் நீங்கள் எந்த இடத்துல ஒட்டினாலும் நல்லா கிரிப்பாக டைட்டாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுட்டு நம்ம கிச்சனில் மிக்சி ஒயர் ரொம்ப லென்த்தியாக இருக்குது, கீழே வச்சா ரொம்ப கசமுசான்னு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செவுத்துல மாட்டி கூட விட்டுடலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம அடிக்கடி சுருட்டி வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி மாட்டி இதில் நம்ம ஒரு கீ ஹோல்டராகவும் மாட்டிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க சாவிகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு இடத்துல போட்டு வச்சுருங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பில் கூட நீங்கள் மாட்டி வச்சிடலாம். ரொம்பவே சேஃப்டியானது. இந்த மாதிரி டவல் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி மெழுகுபத்தியெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா இதை நம்ம கீழே பற்ற வைக்கும் போது அந்த இடத்துல வந்து அந்த மெழுகுபத்தியோட கரை இருக்கும். அதை நம்ம எடுக்கிறதுமே ரொம்ப சிரமப்படுவோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யாமல் நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாங்க. கொட்டாங்குச்சியை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற பொருட்களை வச்சு இவ்வளோ செய்ய முடியுமா நீங்களே வியந்து பார்ப்பீங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் நம்ம மெழுகுபத்தி வச்சு கீழே வந்து ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மெழுகுபத்தி உருகிறது நமக்கு தரையில் படாதுங்க. இந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே தான் சேவ் ஆகும். இதனால் நமக்கு வந்து அடிக்கடி அந்த இடத்த சொரண்டணும்ட்டு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி let use பண்ணிட்டோம் அப்படின்னா இதோடைய ரீஃபிலை நம்ம தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மேலே ஹோல்ஸை போட்டுக்கோங்க. ஹோல்ஸை போட்டுட்டு இந்த ரீஃபிலை உள்ளே இன்சர்ட் பண்ணி பாருங்கள். இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்லா டைட்டாக நல்லா கிரிப்பாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு ஆயில் கேனாக யூஸ் பண்ண போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்கள் தோசை ஊற்றும் போது, இட்லி ஊற்றும் போது இந்த மாதிரி திருவி ஊற்றுனீங்க அப்படின்னா நமக்கு எண்ணெயுமே கொஞ்சமாக வரும். ரொம்பவே சிம்பிளான ஆர்கனைசர். ஆன்லைனில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜார் தெரியாமல் நம்ம கீழே போட்டுட்டோம் அப்படின்னா அதோடைய மூடி எல்லாம் உடஞ்சி போச்சு அப்படின்னா அந்த டைமில் நமக்கு மூடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி பிளேட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணி கூட மிக்சியை அரைக்கலாங்க. எதுவுமே வெளியே வராது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஓல்டு ப்ரஷ்ஷை வந்து இந்த மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மிக்ஸி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வளைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அடிப்பகுதியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க்காக நல்லா பதிஞ்சு போய் இருக்குது. இந்த கரைகளை நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த பதிஞ்சு போயிருக்க கரைகள் எல்லாமே ஈஸியாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம மந்த்லி ஒன் டைம் அல்லது 15 டேஸ்க்கு ஒன் டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய மிக்ஸி ஜாருக்கு அடியிலையுமே வந்து நல்லா புதுசு மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு நல்லா புதுசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மிக்ஸி ஜார் நல்லா ஷார்ப் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற முட்டைத்தோல், அதாவது நீங்கள் நம்ம எக்கை யூஸ் பண்ணிவிட்டு அந்த முட்டைத்தோலை தூக்கி போட்டுருவோம். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து நமக்கு மிக்ஸி ஜார் பிளேட் வந்து ஷார்ப் ஆகிரும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நமக்கு சூடு தாங்காத ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கீழே ஒரு பேப்பர் போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பை தூவி விட்டுருங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பப்படு, அப்பளம், இந்த மாதிரி வடகம் இதெல்லாம் வந்து நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சூடு தாங்கலைன்னு சொல்லி இனிமேல் ஹாட் பாக்ஸை தூக்கி போடாதீங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம ஆயிலெலாம் வாங்கணும் அப்படின்னா இதை வந்து அடியில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸை போட்டு ஒரு பேப்பர் அடியில் வச்சு ஸ்டோர் பண்ணி பழகுங்க. எப்போவுமே மளிகை ஜாமானத்து கூட நம்ம ஆயில் வைக்கக்கூடாதுங்க. தெரியாமல் ஒரு பாக்கெட் லீக் ஆனாலும் நம்ம வச்சிருக்க மளிகை ஜாமானம் எல்லாமே வீணாக போயிடும். அதனால் எப்போவுமே ஆயில் மட்டும் தனியாக ஸ்டோர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சேமியா எல்லாம் வாங்குவோம். அதாவது இந்த மாதிரி ரவுண்டு சேமியா வாங்கணும் அப்படின்னா இதை பேக்கெட்லேருந்து நம்ம உடைச்சோம் அப்படின்னா நம்ம மேலே எல்லாம் கீழெல்லாம் சிந்தும். அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பேக்கெட்டோடு வச்சு இந்த மாதிரி ஒரு ரொட்டி கட்டையை வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லா அழகாக நுணுங்கி வந்துடும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நீங்கள் டீ தூள் வாங்குனீங்க அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி கையில் நல்லா போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரொட்டி கட்டி வச்சா மேலே நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு பாக்கெட் பூஸ்ட்டை போட்டு கலந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த டீ தூள் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கடையில் வாங்குற டீ தூள் மாதிரியே செம்ம ஃப்ளேவராகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் 3 ரோஸ் அல்லது சக்கரா கோல்டு இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளேவரை ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக ஒரு பேக்கெட் பூஸ்ட்டை போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லாவே மிக்ஸ் ஆகிருங்க. கையில் போட்டு மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்பூன் அல்லது கத்தியை வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கையில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பூஸ்ட் எல்லாம் உங்கள் கையிலேயே ஒட்டிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டீ தூள் போடும்போது செம்ம ஃப்ளேவராகவும் நல்லாவே திக்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம
வெங்காயம் வெட்டும் போது நமக்கு கண்ணெரிச்சலாக இருக்குது அப்படின்னா வெங்காயத்தை உரிச்சி இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கண்ணெரிச்சலே இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சிசர்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உப்பு டப்பா, கல்லுப்பு டப்பாக்குள்ளே இந்த மாதிரி சிசரை விட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா நம்ம கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிங்க அப்படின்னா பிளேடு நல்லாவே ஷார்ப் ஆகிரும். இந்த மாதிரி கட் பண்ணுற மாதிரி நம்ம உப்பை கட் பண்ணாலுமே நம்ம பிளேடு நல்லா ஷார்ப் ஆகிரும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற டேப்லெட் கவர் வந்து இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டேப்லெட் கவரை நல்லா இதுக்கு மேலே தேய்ச்சி விட்டு அந்த டேப்லெட் கவரை நம்ம சிசரில் கட் பண்ணும்போதும் நம்மளுடைய சிசருடைய பிளேடு வந்து நல்லா ஷார்ப் ஆகிரும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற லைட்டரை ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் வச்சுருக்க எந்த ஒரு மாவாக இருந்தாலும் சரி அந்த மாவை லைட்டாக இந்த மாதிரி மேலே தூவி நல்லா நம்ம கையிலேயே தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் ஈஸியாக அழகாக லைட்டரில் பிசுக்குத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மாவை வச்சே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக மேலே வந்து சோப்பை போட்டு தேய்க்கணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணியில் பட்டுருச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் காமிச்சிங்க அப்படின்னா லைட்டர் நல்லா ஹீட் எரியும். இதுக்கப்புறம் நமக்கு லைட்டர் சூப்பராக எரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.